ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி முடக்கற்றான் கீரையின் பயன்கள் சொன்னேங்க. அப்போ அண்ணா கீரையை காமிச்சிட்டு போடுங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரையில் எப்படி சூப் போடுறதுன்னு நான் சொல்கிறேங்க, பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த கீரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயெல்லாம் இருக்குங்க. இந்த காய் இருக்குங்க, இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி காய் இருக்குது. இதுதான் முடக்கற்றான் கீரைங்க. நம்ம வேலி ஓரத்துலாம் இருக்குங்க. அப்புறம் ஒரு சில வீட்டுகளையும் பக்கத்தாலையும் இருக்குங்க இந்த கீரை. இதனுடைய பயன்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. இது ரொம்ப நல்லதுங்க. எலும்புகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முடக்குவாத நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை நல்லா பயன்படு. சில பேர் இந்த கீரையை ஒரு நாள் குடிச்சிட்டு 2 நாள் குடிச்சிட்டு அண்ணா சரியாகலை அப்படிம்பாங்க. அப்படி இல்லைங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் 48 நாள் ஒரு மண்டலம் வந்து இந்த கீரையை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. அப்போ தான் அது வந்து கேக்கு. எப்போவுமே சித்த வைத்தியங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் க்யூர் ஆகு, உடனே எல்லாம் க்யூர் ஆகாது. ஆனால் க்யூர் ஆயிடுச்சுன்னா அது மறுபடியும் எப்பவுமே வராதுங்க. நம்ம இங்கிலீஷ் மருந்து உடனே கேக்கு, ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த நோய் வருங்க. நீங்கள் தவறாமல் இந்த கீரை கிடச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி நான் எப்படின்னு போட்டு காமிக்கிறேன், அது மாதிரி சூப் போட்டு குடிங்க. உங்களுக்கு கை கால் வலி எலும்பு வலி இருந்தாலும் சரியாகுங்க. நிறையா இருக்குதுங்க மருத்துவ குணம். எனக்கு தெரிஞ்சது ஒரு சில மட்டும். இது எலும்புகளுக்கு ரொம்ப நல்ல இதும்பாங்க, முடக்குவாத நோய்களுக்கு சரியாகுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு மட்டும் நான் ரெடி பண்ணுறேங்க. இப்போ கீரை கொஞ்சமாகவே கிள்ளினா போதுங்க, ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை. உங்களுக்கு வீடியோ தெரியறக்கோசரம் நான் நிறையா கொண்டு வந்திருக்கிறேங்க. எனக்கு தேவையானது வந்து நான் கிள்ளிட்டுங்க. நான் இன்னும் ஒரு டம்ளர் 2 டம்ளரும் போடுவேங்க. நல்லா அலாசிக்கணுங்க. என்ன அடுத்தது தக்காளி 2ங்க. வெங்காயம் கொஞ்சம் ஒன்று போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டால் கொஞ்சம் ருசியாக இருக்குங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒன்று போட்டுக்கலாம், சின்ன வெங்காயமும் போடலாங்க.
எங்கே வரணும்?
தக்காளி ஒன்று போட்டுக்கலாங்க, கழுவிக்கலாங்க. பூண்டு ஒரு 2 பூண்டு மட்டும் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயே இருக்குங்க. மிளகு போடுறோம், பூண்டு போடுறோம், அதே காரம் இருக்குது. காரம் அதிகமாக தேவையில்லைங்க இதுக்கு. நம்ம சூப் குடிக்கும்போது கொஞ்சம் காரம் இருக்குது. கொஞ்சம் காரம்னா வேணுங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் மிளகும் கூட இன்னும் போட்டுக்கலாங்க. வாங்க, கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. நான் 2 டம்ளர் தான் சூப் போடுவேங்க. கருவேப்பிலை 2 போட்டுக்கலாங்க. கடுகுலாம் வேண்டாங்க, கருவேப்பிலையே போதும். வெங்காயம் போட்டாச்சுங்க. தலையை அலாசி கொஞ்சமாக போட்டால் போதுங்க, ரொம்பலாம் வேண்டாங்க. வேறு நல்லா போட்டு வணக்கிடுங்க.
வதக்கிட்டு சீரகம் மிளகு கொஞ்சமாக போட்டுங்க. எல்லாம் ஒன்றாவே வதக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தோசைக்கு வேணால் அந்த தலையை மட்டும் கொஞ்சம் பொரித்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி தோசை மாவில் கலந்து சுட்டு சாப்பிட்டாலும் அதுவுமே நல்லா இருக்குங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கலாங்க. லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கியாச்சுங்க. இதை பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. நீ கொதிக்க வச்சு நம்ம குடித்தா சூப் ரெடிங்க.
நல்லா கொதிக்கிட்டுங்க. நல்லா கம்மியாக தான் வச்சுங்க, நிறையா வைக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியோடு வைக்கலாம். நல்லா கொதிக்க விடணுங்க சூப்பு. நல்லா குடிச்சிருச்சுங்க. நான் இப்போ சூப்பு குடிக்கிறேங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சூப்பு. சீக்கிரமாகவே நம்ம செஞ்சிடலாம்.